இந்த ஆள் இவரோட கார்ல ரெண்டு பிளைனை கட்டி விட்டு ஸ்பீடா காரை ஓட்டுறாரு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காவே அது போற மாதிரி செட் பண்ணி வச்சிடுறாரு. இந்த ஏரோப்ளைன் பறக்கணும்னா இந்த கார் ரொம்ப ஸ்பீடா போய் ஆகணும். கார் ஸ்பீடா போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க அந்த காரை விட்டு இவர் இறங்கிடுறாரு. அதுக்கப்புறம் இவரோட ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்பால அந்த ஏரோப்ளைன்ல ஏறிடுறாரு. இவங்க தப்பிச்சு போறது அங்க இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாம் பாத்துடுறாங்க. அவங்கெல்லாம் இவங்க பின்னாடியே விரட்டிட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த கார் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடா போகுது. ஆனா இந்த பிளைன் அந்த அளவுக்குலாம் பறக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அந்த இடத்தோட எட்ஜ் வரும். அந்த இடத்துல கார் விழுந்துரும். இந்த ஏரோப்ளைன்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும். இவங்க கூடவே அந்த சோல்ஜர்ஸோட பிளைனும் பறந்துட்டே தான் வரும். இவங்க இருக்க ஏரோப்ளைன்லாம் கண்டிப்பா போய் கிராஷ் ஆயிரும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா நல்லா பறக்க ஆரம்பிச்சிடும். இவங்கெல்லாம் தப்பிச்சிட்டோம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா பின்னாடி பார்த்தா அந்த சோல்ஜர்ஸோட ஏரோப்ளைனும் பின்னாடியே பறந்து வரும். இவங்க எப்படியும் அந்த ஏரோப்ளைனை கண்ட்ரோல் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டுன்னு போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த சோல்ஜரோட கேப்டன் என்ன பண்றாருன்னா அந்த ஏரோப்ளைனை ஷூட் பண்ண சொல்லி ஒரு ஆளை சொல்றாரு. ஆனா அவனுக்கு கண்ணு கொஞ்சம் கோளாறா இருந்தனால எல்லாமே ரெண்டு ரெண்டா தெரிஞ்சிருக்கு. அந்த ரெண்டு ஏரோப்ளைனை சுட சொன்னா இவங்களோட ஏரோப்ளைனையும் இவன் சுட்டு வச்சிருவான். அப்படியே அது அந்த இடத்துல கிராஷ் ஆயிரும். இந்த ரெண்டு ஏரோப்ளைன்ல இருந்தவங்க தப்பிச்சிடுறாங்க.